இந்த தமிழ்நாடு நாடு தமிழ்நாடு நம்ம ஆளுங்க திராவிட திருவாளர்கள் இருக்காங்கல்ல, நாங்க தான் தமிழ்நாடு என்று பெயர் வைத்தோம். ஆஸ்திரேலியாவுக்கு வைக்கல, இல்ல ஆப்பிரிக்காவுக்கு வைக்கல, இல்ல தமிழ்நாட்டுக்கு தானே வச்சிங்க. அதுவும் சங்கரலிங்கனாருங்கிற ஒரு பெருந்தகை எழுபத்தாறு நாட்கள் போராடி பட்டினி கிடந்து செத்த பிறகு தமிழ்நாடுங்கிற சொல்லையே இவர் கண்டுபிடித்தது போல தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடடி பார்ப்பான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு பாரதி பெரும்பாவலன் பாடியது. அதுக்கு முன்னாடி வச்சீங்களா பேர், இதுக்கு பின்னாடி வச்சீங்களா? அவன் பாடினதுக்கு பின்னாடி தானே வச்சீங்க. இது எப்படி பேசுவாங்க, நாங்க வராம நாங்க மட்டும் இல்லைன்னா சீமான் படிச்சு இப்படிலாம் பேச முடியுமா அப்படின்னு. நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னும் நல்லா படிச்சு இன்னும் நல்லா பேசியிருப்போம், உண்மையிலே பேசியிருப்போம். நாங்க தான் உங்களெல்லாம் படிக்க வச்சோம் தெரியுமில்ல. படிக்க வச்சது எங்க தாத்தா காமராஜ், குடிக்க வச்சது நீங்க. தெருவுக்கு இரண்டு படிப்பகங்கள் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் தெருவுக்கு இரண்டு குடிப்பங்களை திறந்தவர்கள் நீங்கள். சுவேத சொன்னால் அங்க விளையாட்டு திடலில் பிள்ளைகள் படிப்பகம் அறிவை வளர்க்க, உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு திடல்கள் உடலின் உறுதி செய்ய. அதாங்க உடலினை உறுதி செய், ஏர்வோல் நட, நேர்வட பேசு, நைய புடை நினைப்பது முடியும். பாரதி பாடுறான். அதேதான் நான்கு ஒரு கோட்பாடாக வகுத்தோம். உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தினில் கூடி செயல் செய்ய பழகு நாம் தமிழர் என்ற கோட்பாட்டை நாங்கள் வகுத்தோம்.